அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் ஓடப்ப விடுதி, பந்துவா கோட்டை, வான்டான் விடுதி, செங்கமேடு, பாப்பாப்பட்டி, கீராத்தூர், மருதன்கோன் விடுதி, புதுப்பட்டி, ரெகுநாதபுரம், தட்டாமனைப்பட்டி, கிளாங்காடு, மயிலன் கோன்பட்டி பகுதியைச் சேர்ந்த அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குடியேறும் போராட்டத்தில் முன்னதாக ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை மற்ற மாநிலங்களைப் போல் ஆயிரம் ரூபாயிலிருந்து மூன்றாயிரமாக உயர்த்தி தர கோரியும், கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையாக ஐந்தாயிரம் வழங்கிட கோரியும், தனியார் துறை பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு குறைந்தபட்சம் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கி தமிழக அரசு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
இது ஆதார் கார்டு. ஆமாம் ஆமாம் தலைவரே, வாங்க தலைவரே. இப்போ ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆ சரி.
அப்புறம் எதுக்கு வந்திருக்காரு?